Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த TNPSC group 4ஓட results வந்து வெளியாகியிருக்கு. அதில் வந்து இப்போ ஆல்ரெடி எடுத்த ரேங்க் படி நம்ம வந்து சேஃப் ஜோனில் இருக்கோமா, பாஸ் ஆகுமா, செலெக்ஷன் லிஸ்ட்டில் நேம் வருமா அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயோட எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வந்து வந்தாச்சு. குரூப் 4 இன்னுமே வந்து செக் பண்ணாதவங்க செக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, என்ன ஏதுன்ட்டு. ஓவரால் ரேங்க்குமே இருக்குது, கம்யூனல் ரேங்க்குமே இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களோட registration number, date of birth இருந்தால் போதும், ஈஸியாக வந்து செக் பண்ணலாம். எப்படி செக் பண்ணுறதுன்ட்டு ஆல்ரெடியே வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ரிசல்ட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இதிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு first Tamil eligibility test part ஏல வந்து எவ்வளோ மார்க்கு, அதுக்கப்புறம் மூணும் சேர்த்து வந்து ஓவரால் மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? உங்கள் மார்க் வந்து இதுதான், சரிங்களா? அடுத்து உங்களோட கம்யூனிட்டி மேலே ஃபீமேல் அதனோட டீட்டெயிலு, PSTM வச்சு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதனோட டீட்டெயில் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரி மாற்றுத்திறனாளி, எக்ஸர்வீஸ் மேனாக எதனா இருந்தால் அதனோட டீட்டெயில்டு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவரால் ரேங்க்கு, கம்யூனல் ரேங்க் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க இதே மாதிரி, சரிங்களா? சிம்பிளாக தான் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்கள் மார்க் எவ்வளோ அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு வந்து மார்க் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் செலக்டடாக இல்லையான்றத ஒரு 1 or 2 வீக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு PDF வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, செலெக்ஷன் லிஸ்ட்டுன்ட்டு, மெரிட் லிஸ்ட்டுன்னு. அதில் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருந்தால் நீங்கள் பாஸ்ன்னு அர்த்தம். ஓகேவா? இப்போது ஓவரால் வேக்கன்சி எவ்வளோ கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4662. ஃபஸ்ட்டு 3935ன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் 727 வேக்கன்சி ஆட் பண்ணாங்க. இது வந்து இன்க்ரீஸ் பண்ணவுமே வந்து வாய்ப்பு இருக்குது. அவங்க இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே தான் வந்து இருப்பாங்க, சரிங்களா? அதனால் கன்ஃபார்ம் சொல்ல முடியாது கன்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வருஷத்துலலாம் போன வாட்டி எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணாங்க ஃபஸ்ட்டு. அதே மாதிரி இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா 3935 விட்டுட்டு அதுக்கப்புறம் 737 வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கான டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதனால தான் வந்து இன்க்ரீஸ் பண்ண வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கணும். 4662 வேக்கண்ட்டு டோட்டலாக வந்து கொடுத்துருக்காங்க இப்போதைக்கு. அதில் 4662 வேக்கண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஜூனியர் அசிஸ்டண்ட், அதாவது VAO, bill collector, அதெல்லாம் வந்து ஒரு 2426 வேக்கன்சி. அதுக்கப்புறம் இந்த டைப்பிஸ்ட் வந்து 1392, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு 361, பப்ளிக் செக்டாரில் ஒரு 277 வேக்கன்சி வந்து இருந்தது. ஃபாரஸ்ட் போஸ்டெல்லாம் இருந்துச்சு இல்லையா, டிரைவரு அதெல்லாம் ஒரு 206 வேக்கண்ட் வந்து இருந்தது, சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து ஓவரால் வந்து 4662 வேக்கண்ட்டு. இந்த வேக்கன்சிக்கு தான் இப்போ எக்ஸாம் எழுதி வந்து வந்திருக்கு. ஓகேவா? இந்த 2426 ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் அந்த வேலை வாய்ப்பு தான் நிரப்புவாங்க. ஃபஸ்ட்டு அதை பார்த்துடலாம். ஓகேவா? 2426 வேக்கண்ட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் தோராயமாக ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரல் கேட்டகரி எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவனாலும் விண்ணப்பிக்கலாம். அதில் எல்லாத்துக்குமே வந்து போஸ்டிங் போடுவாங்க அந்த இடஒதுக்கீட்டில், சரியா? அடுத்து வந்து பிசி, பிசி முஸ்லீமு, அதுக்கப்புறம் எம்பிசி, எஸ்சி, எஸ்சி அருந்ததியர், எஸ்டி இந்த கம்யூனிட்டி படி பார்த்தீங்கன்னா வேக்கன்சி இப்படி வந்து அதில் பிரிச்சிருக்கு. ஓகேவா? ஜென்ரல் டர்னில் பார்த்தீங்கன்னா 705 வேக்கண்ட் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு 705 ரேங்க்கில் இருக்கிறவங்களுக்கு இதில் வந்து செலெக்ஷன் வந்து ஆகிறதுக்கு ரொம்ப வந்து வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? அதே மாதிரி பிசி கேட்டகரி. ஓகேவா? பிசியில் வந்து 607 வேக்கன்சி வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 1000 ரேங்க்குள்ளே இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து செலெக்ஷன் ஆகிறதுக்கு நல்லாவே வந்து வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த 705 வேக்கன்சி போய் அடுத்து 607 வேக்கன்சி. ஓகேவா? அதில் வந்து பிசி கேட்டகரியில் இருக்கிறவங்கெல்லாம் செலெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி தான் அடுத்துக்கு அடுத்து பிசி முஸ்லீம் 82 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்களா, அது ஒரு 150 பேரை வந்து செலெக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே வந்து கொஞ்சம் 1:3 1:2 ரேஷியோவில் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த இதுலேயும் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு எல்லாம் கூப்பிடுவாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 463 எம்பிசி, எஸ்சிக்கு 449 வேக்கண்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி நான் ரேங்க் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து தோராயமான ரேங்க்கு தான். ஓகேவா? இது இருந்தால் சேஃப் ஜோன் அப்படின்ற மாதிரி தான். சரிங்களா? இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஜிடி ஜென்ரல் டர்ன்லேயே 705 வேக்கன்சிலே வந்து இன்னும் ப்ரியாரிட்டி வைஸுமே வந்து பிரியும். சரிங்களா? அதையுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த 705 வேக்கண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் 341 போவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உமன்ஸுக்கு ஒரு 145 வேக்கண்ட்டு அதில் இடஒதுக்கீடு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம்முக்கு 98 வேக்கன்சி வந்து போயிடும். அதுக்கப்புறம் உமனு ப்ளஸ் பிஎஸ்டிஎம். ஓகேவா? அதுக்கு பார்த்தீங்கன்னா 35 வேக்கண்ட் வரும். அதுக்கப்புறம் ஜென்ரல் டர்ன்லேயே டெஸ்டியூட் விடோ பிஎஸ்டிஎம் வச்சுன்னு இருந்தால் 21 வேக்கண்ட் வந்து போகும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரல் டர்ன்லேயே எக்ஸ் சர்வீஸ் மேனு ஹேண்டிகேப் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 65 வேக்கண்ட் வந்து போகும். இந்த மாதிரி வந்து நிறைய வந்து டிவைடட் வந்து இருக்குது. ஓகேவா? இந்த பிஎஸ்டிஎம் எல்லாம் இப்போ தான் வந்து மெயினாக யூஸ் ஆகும். 20% இடஒதுக்கீடு இருக்குது கவர்மெண்ட் ஜாப்ல. இன்னுமே யாராச்சும் தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு வச்சுன்னு இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, தாராளமாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். மெசேஜ் பண்ணால் அப்ளை பண்ணி தரேன். ஆன்லைனில் வாங்குந்து வச்சுன்னு இருக்கிறீங்களா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் வந்து இப்போ கேட்குறாங்க. ஓகேவா? அதனால தான் நான் எல்லா வீடியோலையுமே சொல்கிறது பிஎஸ்டிஎம் ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு. சரிங்களா? இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். அதே மாதிரி தான் முக்கியமாக உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லேயும் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். இப்போது அந்த பிசியில் பார்த்தீங்கன்னா 607 வேக்கண்ட். ஓகேவா? இது எப்படின்னா ஜென்ரலாக வந்து 30%, இப்போ உமன்ஸுக்கு ஒரு 20% அந்த மாதிரி வந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. அதன்படி தான் அந்த வேக்கன்சியுமே வந்து பிரியுது. சரிங்களா? அந்த 607 வேக்கன்சியில் பிசி ஜென்ரலில் 296, அதுக்கப்புறம் உமன்ஸில் 120, பிஎஸ்டிஎம்மில் 80 வேக்கண்ட்டு போகுது, உமன் பிஎஸ்டிஎம்மில் 38, டெஸ்டியூட் விடோ பிஎஸ்டிஎம்மில் 19, அப்புறம் பிசிலே எக்ஸ் சர்வீஸ் மேனு ஹேண்டிகேப் பார்த்தீங்கன்னா 54. ஓகேவா? இந்த மாதிரி வந்து வேக்கன்சிஸ் வந்து பிரிச்சிருக்காங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ரேங்க் வந்து கம்மியாக இருக்குதோ அந்த அளவு உங்களுக்கு சேஃப் ஜோன் தான். சரிங்களா? அதே மாதிரி அதிகமாக இருக்கிறவங்கள்தெல்லாம் கஷ்டம்தான்.
அதுக்கப்புறம் எல்லாருமே கேட்டுன்னு இருந்தது பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் போஸ்ட்டு. அந்த டைப்பிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்னில் 432 வேக்கண்ட் கொடுத்துருந்தாங்க. பிசியில் 368, பிசிஎம்மில் 49, எம்பிசியில் 278 வேக்கன்சி, எஸ்சியில் 209, எஸ்சிஏல 41 வேக்கண்ட்டு, எஸ்டியில் 15. ஓகேவா? அந்த டைப்பிஸ்ட்டு 1392 வேக்கன்சியுமே இந்த மாதிரி தான் வந்து பிரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமானது இந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கெல்லாம் வந்து தனியாகவே வந்து வேக்கண்ட்டுகள் வந்து இருந்திருக்கு இல்லையா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஃபாரஸ்ட் கார்டு, இந்த ஃபாரஸ்ட் வாட்சரு, டிரைவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா சில பேர் தான் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அதுக்கு வந்து ஃபிசிக்கலில் வந்து கேட்டிருந்தாங்க இல்லையா? அந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டுமே வந்து இருக்குது. அதனால் வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணல, சரிங்களா? அதனால் வந்து அதில் கொஞ்சம் காம்படிஷன் கம்மியாக தான் வந்து இருக்கும். பார்க்கலாம் என்ன ஆகுது அப்படின்ட்டு. இந்த ஃபாரஸ்ட் கார்டில் ஒரு 65 வேக்கண்ட் இருந்தது. ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸில் 37, ஃபாரஸ்ட் வாட்சரில் 71 வேக்கண்ட் இருந்தது. அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் வாட்சர் ட்ரைபல் யூத்தில் அதில் ஒரு 33 வேக்கண்ட்டு. ஓகேவா? இந்த மாதிரி டோட்டலாக வந்து ஒரு 206 வேக்கண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. பார்க்கலாம் ஃபாரஸ்ட் கார்டுக்கும் வந்து எவ்வளோ மெரிட்டில் வந்து கிடைக்குது அப்படின்ற மாதிரி. டைப்பிஸ்ட்டுமே அப்படி தான், டைப்ரைட்டிங் வந்து முடிச்சிறவங்க தானே அதுவும் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதனால் அதில் கொஞ்சம் காம்படிஷனும் வந்து கம்மியாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்குன்னு தனியாக இடஒதுக்கீடு வந்து இருக்குது. அதில் வரவங்களுக்கும் வந்து சீக்கிரமாக கொஞ்சம் அதிகமான ரேங்க் இருந்தாலுமே கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே வந்து ஒரு அப்ராக்சிமேட் தான். ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ரிலீஸ் ஆகி அதில் நம்மளோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருந்தால் மட்டும்தான் நம்ம பாஸ்ன்னு அர்த்தம். அதுக்கடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனு, கவுன்சிலிங்கு அதெல்லாமே உங்களை கூப்பிடுவாங்க, சரிங்களா? மெமோ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எதனா அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்தவுடனே நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் மார்க் என்னதுன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் லீவ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.